ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உங்கள் உயிரே குருவாக இருக்கின்றது என்பதனை நாம் உணர்தல் வேண்டும். நாம் எதை பார்க்கின்றோமோ, நாம் ஒரு நல்லவரை பார்க்கின்றோம், நாம் அதை பார்த்து நுகர்கின்றோம், கண்ணிலே பார்க்கின்றோம், நுகர்ந்து அவர் செயலை உணர்கின்றோம். ஒருவர் கோபிக்கிறார் என்றால் கண்ணிலே பார்க்கப்படும் போது அந்த உடலை பார்க்கின்றோம் கண்ணால். ஆனால் அந்த உடலிருந்து அவர்கள் என்ன செயல்களை செய்கின்றனரோ அந்த கண்ணோட கருவிழி ருக்மணி நமது நெஞ்சி எலும்புகளில் உள்ள ஊனுக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்குகின்றது. இப்ப நான் சொல்வதை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அங்கே பதிவாக்குகின்றது. உங்களுடைய நினைவை நேராகுமோ, வீட்டில் எப்படி இருக்காங்க என்ன அந்த உணர்வு பதிவானால் இங்கே பேசும் உணர்வு உங்களுக்கு பதிவாகாது. நான் என்ன சொன்னேன்னு அர்த்தமாகாது. இதை கவனிக்கப்படும் போது உங்களுக்குள் பதிவானால் உங்கள் கண்ணோட சேர்ந்த காந்த புலன் நாம் பேசுவது உணர்வலைகளாக படர்கின்றது. உங்கள் கண்ணோடு சேர்ந்த காந்த புலனோ அதை கவர்ந்து உங்க ஆன்மாவா மாற்றி உயிரான காந்தம் கவர்ந்து உயிரிலே மோத செய்கின்றது. அதனால்தான் நாம் உயிரின் இயக்கத்தை ஈசன் என்றும், அதில் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி. நாம் பேசும் உணர்வை காந்தம் கவர்ந்து அந்த லட்சுமி கவர்ந்து அந்த வெப்பத்தில் மோதும் போது நாம் பேசிய உணர்வுகள் உணர்ச்சிகளாக மாறுகின்றது. அப்ப நான் என்ன பேசுகிறேன் அந்த உணர்ச்சிகள் உடல் முழுவதுக்கும் கவர்ந்து நீங்க நுகர நேருகின்றது. நுகர போகும்போது அந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகள் உமிழ்நீராக மாறுகின்றது. இப்படி எந்தெந்த குணங்களை எண்ணி பார்க்கின்றோமோ இதையெல்லாம் உமிழ்நீராக மாறணும்னு எங்காது அது நம்ம பெருங்குடல்ல வந்து அந்த வந்து சேருது.
நாம சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டிருந்தாலும் சத்தில்லாத ஆகாரத்தை நாம் கொஞ்சோண்டு சாப்பிட்டிருந்தாலும் உயர்ந்த ஞானிகளின் குணங்களையும் அந்த உணர்வுகளும் கேட்டு உணரும் போது அந்த உணர்வு உமிழ்நீர் நமது பெருங்குடல்ல படும்போது அந்த அணுக்களுக்கு நல்ல வீரிய சக்தி கிடைக்கின்றது. அப்ப நம்ம சாப்பிட்ட ஆகாரத்தை நல்ல ரத்தமாக மாற்றுகின்றது. நீங்க வயிறு நிறைய சாப்பிட்டு வந்து ஒரு மனிதன் வேதனைப்படுகின்றான். கருளி ருக்மணி இங்க பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அதை கவர்ந்து நம் உயிரில் மோத செய்கின்றது. அப்ப அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக மாறுகின்றன. இப்ப நம்ம உடல்ல உள்ள அணுக்கள் அனைத்தும் சோர்வடைகின்றது. அது உமிழ்நீராக மாறின பிற்பாடு நமது பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் அது சோர்வடைந்து விடுகின்றது. இன்னைக்கு முதல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது அஜீரணமாகி புஷ்ஷுன்னு இளம் புரியாத வயலில் ஒரு கேஸ் உருவாகி அது வயிறு உப்பிடும். அப்புறம் சிறுகுடலுக்கு போகும்போது அது ஜீரணித்து இழுக்கு. அது இழுக்கிறதுக்கு முன்னாடி திகட்டல் ஏற்படும். சிறுகுடலுக்கு வந்தோடனே பாம்பு எப்படி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா விழுங்குது, இந்த ஆகாரத்தை இழுத்து கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கி ஆவியா மாற்றும். அப்ப அதை இழுக்க போகும்போது என்ன செய்ய, அது முடியாமனால எப்படியோ திகட்டல் இருக்கு, என்னமா இருக்கும். இப்ப இந்த ஆவியா வெளிவருவதை கணையங்கள்னு இருக்குது. அதை வடித்து இதுல தண்ணி வேற, இதை மாற்றி ஆசிட் வேற, ரத்தமா வேற, மூன்று வகையில பிரிக்குது. இப்படி பிரிச்சு அது கொண்டுறத, ஏன்னா முதல்ல நாம எப்படி நடக்கும், நம்ம உடல் எப்படி எங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால இப்ப சொல்றது, நம்ம கல்லீரலுக்கு போய் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி மண்ணீரலுக்கு வரும். மண்ணீரலிருந்து வடிச்சு நம்ம நுரையீரலுக்கு வரும். நுரையீரல் பம்ப் பண்றதுதான் அந்த இதுல என்ன, இது கல்லீரல் இப்படி இது துருத்தி மாதிரி இழுத்து வடிகட்டி உள்ளுக்கு வந்து ஏற்படும். வேதனை என்று உணர்வு போகும்போது இந்த கல்லீரல்ல வந்து வீக்கம் ஆகி போகும். வீக்கானோம்னா இந்த இது போகும்போது மூச்சு திணறலாம். இதே உணர்வுகள் வந்து மண்ணீரலுக்கு வந்து இந்த விஷத்தின் தன்மை அந்த அணுக்களும் மயக்காது. பெருங்குடலான மாதிரி அதே இது வருது. அப்புறம் நுரையீரல வந்த உடனே என்ன செய்யுது? அது மூச்சு திணறலாம். அப்போ இதுல எந்த இது படுதோ அவங்க வேதனைப்பட்ட உணர்லாம் சுவாசித்த உடனே இது நேரடியா வந்துடுது காத்துல. இந்த அணுக்கள் எல்லாம் மயக்கம் அடையுது. அப்போ நுரையீரல்ல நம்மளுக்கு தேட்டலாகுது. அப்போ இந்த நுரையீரலை எடுத்து இந்த உணர்வு சேர்த்து எடுத்து இதை பில்டர் பண்ணுது. அந்த ரத்தம் நம்ம சிறுநீரகத்துக்கு வருது. இதுல இருக்கக்கூடிய விஷத்தை அதை பிரிக்குது. இந்த விஷமான அணுக்கள் அந்த அந்த சிறுநீரகத்தில் இருந்துச்சுன்னா அது இயக்கலைன்னா ரத்தத்துல விஷம் கலந்துருது வடிகட்டிலைன்னா. அப்போ அது வந்து இருதயத்துக்கு வருது. அந்த இருதயத்துக்கு வர போகும்போது அது பலவீனமான நரம்பு. அப்ப நெஞ்ச பார்த்தானா எப்படியோ திகட்டுறதா இருக்கும். இதுல அந்த நரம்பு நுண்ணிய நரம்புகளா இருக்கிறதுனால அது பலவீனமாயிடுச்சுன்னா எடுத்து பம்ப் பண்றதுக்கு முடியாம போகுது. இப்ப பார்த்தா நெஞ்சு எப்படியோ வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால வருது? நாம வேடிக்கை பார்த்தனால வருது, அல்லது அவங்க மேல பாசமா இருந்து தெரிந்துக்கிறோம், உயிரில போட்டு உணர்றோம், கண்ணிலே பார்க்கிறோம். கண்ணில் பார்த்தாலும் உயிரிலே பட்டுதான் அந்த உணர்வை நாம் தெரிகிறோம். பூவை கண்ணில் பார்க்கிறோம், நல்ல வாசனையா இருக்கு. நெருப்புல போட்டோம்னு நினைச்சு அது கருகுது. இந்த பூவோட மனம் உணர்வு இது கருகிறது நம்மளுக்கு தெரியுது. அது வந்து வெளிப்படக்கூடிய மனம் உயிரிலே பட்ட உடனே அந்த வாசனை உணர்வு உணர்ச்சிகளாக நம்ம தெரிவிச்சு சொல்றது. இது நாம கண்ணு எப்படி இயக்குது, நம் உயிர் எப்படி இயக்குது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் எப்படி இயங்குது அப்படிங்கிறது நாம நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம் வாழ்க்கையில அழுக்குப்படுது, கையில கழுவிடுறோம், துணியில அழுக்குப்படுது துவைச்சிடுறோம், உடல்ல அழுக்குப்படுது குளிச்சிடுறோம். அப்ப இந்த மாதிரி நம்ம ஆன்மாலும் முதல்ல இங்க அழுக்குப்படுது. இது துடைக்கலைன்னா உள்ளுக்கு போன அந்த உணர்வு மாறி நம்ம உறுப்புகளை எப்படி எப்படியோ மாற்றும். அப்ப இந்த ஆன்மாவை முதல்ல துடைக்க கத்துக்கணும். இந்த ஆன்மாவை என்ன செய்யணும்? நீக்கணும். இப்போ சூரியன் என்ன செய்யுதுன்னா 27 நட்சத்திரம் மண்டலங்கள் இருந்து எடுக்குது. புற விஷமா எடுத்து நட்சத்திரங்கள் என்ன செய்யுது? பால்வெளி மண்டலமா மாத்துது. அதை எடுத்துதான் தன் சாப்பாடு கொண்டு வருது.
அது தனக்கு பக்கத்துல வந்து தன் உடல்ல பாதரசத்தால் மோதி விஷயத்தை பிரிச்சுட்டு நல்ல உணர்வு தனக்குள்ள ஆகாரம் எடுத்து மீண்டும் தன் பாதரசமா மாற்றிக்கிறது. இப்ப சூரியனை போலும் நம்ம உயிர் ஆறாவது அறிவு, இதை வச்சு நாம அதை சுத்தப்படுத்தணும். அதுக்குதான் இந்த இதை சொல்றேன். இப்பனால இப்படி நாம் அந்த இருதயத்திலிருந்து போகக்கூடிய நிலைகள் வடிகட்டி உடல் உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் இதன் வழிதான் ரத்தம் வடிகட்டி போகும். முதல்ல இங்க வர்றதை இது பண்ணி சுத்தப்படுத்தி அந்த இருதயத்துக்கு போய் தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அணுக்களுக்கு எல்லாத்தையும் நல்லது போய் சேரும். இங்க சுத்தப்படுத்தலைன்னா பாக்கி எத்தனையோ தொல்லைகள் உடல்ல அவசியம் வரும். அப்ப அந்த மூளைக்கு நுண்ணிய நிலைகள் போன உடனே இந்த விஷமான தன்மை போனோடனே அதை மயக்கம் அடையுது. அப்போ அந்த நரம் மண்டலங்கள் எல்லாம் தளிர்த்து போகுது. இப்ப நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க பாக்குறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள இதெல்லாம் நடக்கும். நாம தப்பு பண்ணல, பிறருடைய வேதனையில் உணர்றோம், ஆனா இந்த வேலை நடக்குது. அப்ப அதை பாட்டுக்கு அது வேலை நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இதெல்லாம் என்ன செய்யுது? நாம ரத்தங்கள்ல படுறது, நம்ம கண்ணுல பார்த்தோம்ல, இந்த கண்ணுல இருக்கக்கூடிய கருமணி தனியானது. அப்ப வேதனைப்படுறத பார்த்த உடனே அந்த கருமணியில் தான் படுது. அது அதோட சேர்த்த மற்ற நம்ம கண்ணுக்குள்ள முட்டையில இருக்கிற ஊன் மாதிரி அதுல இருக்கு. இது பட்ட உடனே அதோட சேர்த்து நரம் மண்டலத்தோட இணைச்சு கொடுக்குது. இது எடுத்தோடனே எல்லா உறுப்புகளுக்கும் துணை உண்டு, எல்லா உறுப்புகளுக்கும் இதுல இணைப்பு உண்டு. இது போனோன்னு உணர்வு என்ன செய்யுது எல்லாத்தையும் தெரியப்பட்டு. அதனாலதான் அந்த உறுப்புகளை என்ன செய்யுது, நரம்புகளை பலவீனமானு இதை ஜீர்ணிக்க முடியாத நிலை ஏற்படுத்தும். எல்லா உறுப்புகளும் மாற்றப்பட்டது. அப்போ இந்த கருமணியில இப்ப என்ன சொல்ல, ஒரு தமிழில் வச்சிருக்கிற விஷயத்தை இப்ப பாலை வச்சிருக்கோம், ஒரு துளி விஷம் பட்டுருச்சு, பாலை கொட்டிடுறோம்னு வச்சுக்கோங்க, கழுவுல நினைச்சு கொஞ்சம் தொட்டி விஷம் இருக்கு. அந்த விஷயத்தை ஒருத்தர் வேதனை போடுறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம், அல்லது நல்லதை பார்க்கிறோம். அது நாம் கண்ணில் பட்ட உடனே கொஞ்சோண்டு விஷம் இருந்த கிளாஸ்ல நல்லது பட்டோன்னு அது எப்படி விஷமா மாறுது? அதில் லேசான மயக்கம் வரும். அப்ப நீ நல்லது சிந்திக்கவே முடியாது.
ஒரு சங்கடமான ஒரு பாட்டு போட்டு ஒரு எழுத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சாருன்னா நிச்சயம் அதுல சரியா கணக்கு பார்க்க முடியாது, தப்பு பண்ணுவார். நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது சரியா வர ரெண்டு தரம் படிச்சேன்னு என்ன முடியல, ஒன்னும் கண்ணு கனமா இருக்கும், தப்பு செய்யல, ஆனா இதை பார்க்கிறோம், நம்மளுக்கு இப்படி ஏற்படுது. அப்ப அந்த கர்மணியை சுத்தப்படுத்தணும். அதுக்குதான் ஞானிகள் கொடுக்கறது, அது சுத்தப்படுத்த பழகணும். அதே சமயத்தில் இது நரம் மண்டலங்களை படுது. பட்ட உடனே இது இழுத்து எல்லா நரம்புகளும் போன உடனே அந்த வேதனையான ஒரு நரம் மண்டலங்களை பட்டிருக்கும். நீ பாருங்க, வேதனைப்பட்டவன் பார்த்தா உடலை என்னமோ இனம் தெரியாத அந்த நரம் மண்டலத்துல ஒரு வித்தியாசமான நிலை தெரியல, உணரலாம். அது என்ன செய்யுது? இப்ப நாம வரக்கூடியத இதுல இந்த கணைங்கள் சொல்றோமே, இதுல ரத்தத்தை ஆவியா மாற்றி ஆசிட்டா மாற்றி நம்மளுக்கு அந்த நரம் மண்டலங்கள் கொடுக்கு. இதெல்லாம் இந்த இணைப்போடு சேர்த்து கொண்டு வர போகும்போது இதுல எலும்புகள்ல ஜாயிண்ட் உண்டு, பூட்டு பூட்டு இதில் ஒட்ட வச்சிருக்கு. இதுல என்ன செய்து அதை எழுத்து ப்ரெஷர் பண்ணி இதோட வாயு மண்டலம்னு இருக்கு. இது என்ன செய்யுது? இந்த ஆசிட்டை கொண்டு எடுத்து இப்ப கையை மடக்கிறது தூக்குறது. ஆனா ஒண்ணு டைட்டா இருக்கும், ஒண்ணு சுருங்கி ஏறும். அப்படின்னா அந்த கையில் இயக்கம். அப்ப நாம் இதை என்ன எதை என்றோமோ அந்த உணர்வு அண்ணா ஒண்ணு இயக்கச்சு. எப்போ இந்த மூளையிலிருந்து அது கனெக்ஷன் இருக்கு. அதுல கொஞ்சம் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா இங்க ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இது இருக்குது. அப்ப இந்த எலும்புல என்ன செய்யுது? இந்த வேதனையான உணர்வு இதை உறிஞ்சி அந்த எலும்புல உள்ள அணுக்கள்ல வேதனையான அது மயக்கம் அடைஞ்சிருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த மயக்கம் இருந்து அந்த எலும்போட அந்த எலும்பு உருவாக்கிய அணுக்கள் அதனுடைய மலம் விஷத்தன்மையான அது இயக்கமான ஒண்ணு அதுல போன் டிபின்னு வந்துடும். எலும்புல என்ன செய்து உருவாக்கணும், நல்லா அழுக்கணும்னா அது சுத்து போச்சுன்னா என்ன பண்ணும்? எலும்புல இதாகி போகுது. தப்பி தவறி கையை முந்தி மாதிரி ஊனி இது சரக்குன்னு ஒடிஞ்சு போகும். அப்ப அந்த எலும்புக்கு வருவதில்லை. ஏன்னா ஒரு வேதனை பார்க்கறதுனால நாம் உணர்ந்தாலும் அந்த உணர்வு நம்ம உடலை எப்படி கெடுதல்கள் செய்யுதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். சொல்றது அர்த்தாச்சு. அப்போ அந்த எலும்புல இதாகி போகுது. எலும்புக்குள்ள ஊன் இருக்கு பாருங்க. அந்த ஊனுக்குள்ள என்ன செய்யுது?
அந்த ஊன்ல இருக்கக்கூடிய அணுக்கள் இதெல்லாம் வடிச்சு அது மலமாக்கி அதுல வர்றதை சேமிச்சு வச்சுக்கிறோம். இப்ப நம்ம மண் இருக்குது, மண்ணில் இருக்கிற சத்து என்ன செய்யுது? நீங்க இந்த விதையை போட்ட உடனே அந்த சத்துல அந்த விதை ஊனி அந்த சத்தை கவர்ந்து இந்த செடியா வளர்றதுக்கு காரணமாகுது. மண்ணு மட்டமா இருந்தா என்ன பண்ணும்? சரியா முளைக்கிறது இல்லை. இதே மாதிரி நம்ம எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய ஊன்ல குறைவா ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுது? அது சரியான நிலையில பதிவாகிறது இல்லை. ஆனா அந்த விதை இந்த மண்ணில் சரியான மண் இல்லைன்னா அதுல உள்ள சத்தை இது உறிஞ்சி அது மக்கி போகுது, சரியா இதாக. இப்படி நமக்குள்ள நல்ல குணத்தை கெழுது. ஆனால் நிலத்துல என்ன செய்யுது? மற்ற வித்துகள்லாம் நல்லா வருது, நல்ல வித்துகளை முளைக்க முடியாது. இதே மாதிரி நம்ம உடல்ல நல்ல குணங்களை நம்ம இயக்க முடியாம போயிடும். நாம தப்பு செய்யல, தொடங்கணும் இல்லை. அதுக்குத்தான் இப்போ உங்களுக்கு அது எப்படி நம்ம நடக்கணும் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம வாழ்க்கையில தீமை என்று பார்த்தா கையில் அழுப்பட்டா எப்படி துடைக்கிறோமோ, எப்படி குளிக்கிறோமோ, துணியை துவைக்கிறோமோ, இதே மாதிரி நம்ம ஆன்மால அப்போதைக்கப்ப தொடச்சி பழகணும். இதுதான் வாழ்க்கையை தியானம். அப்போ அவன் வேதனைப்படும், பாவம் இப்படி இருந்தானே இப்படி இருந்தானே, அதை வளர்த்துக்கணும். அப்போ அவனுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்ப சொல்றதுக்கு முன்னாடி நம்ம பூமியில பிறந்த இந்த உயிர் எத்தனையோ கோடி உடல்களில் பிறந்து மனிதனான பிற்பாடு இந்த விஷயத்தெல்லாம் மாற்றி உயிர் ஒளியா போய் கணவன் மனைவி வசிச்சிருந்து போல வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவர் ஒருவர் இணைந்து சாவித்திரி போன்று யமனிடம் வந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினான். அப்படி இந்த வாழ்க்கையில ரெண்டு பேரும் திருமணம் செய்யிட்டாங்கன்னா இந்த உயிர் இன்னொரு பக்கத்துல போகாதபடி அப்போ அந்த வேதனை இந்த எடுத்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேதனை விஷயம் எதுல இருக்குதோ, இப்ப வேதனைப்படுத்தினவங்க யாராவது இருந்தா நீ வேதனைப்படுத்தினா அந்த நோய் வந்து நோய் வந்துச்சுன்னா இறந்தோன்னு அவங்க உடலுக்கு போகும். அப்புறம் மனைவிக்கு கணவன் எது? அப்ப அங்க ஆவியா பேயா போயிடுது, அங்க ஆட்டி படைக்குது. அப்ப இந்த வேதனையை நாம் எடுத்துறோம். இந்த விஷயத்தின் தன்மை நம்ம உடல்ல வளைஞ்ச பண்ணிக்கிறோம். ஆடு மாடெல்லாம் சாப்பிடுற ஆகாரத்துல இருந்து விஷயத்தை எடுத்து தன் உடலாக மாற்றி இருக்கும்.
தன் உடலை மாற்றி விஷத்தை தன் உடலை மாற்றுது, நல்லதை மலமா மாற்றுது. நாம் எந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம உடல் இறந்த பிற்பாடு ஆடு மாடு வேண்டிய ஈர்ப்பு போடும். என் மனைவி இதுக்கு இப்படி போடுது, அவர் இங்க பேயா போயிடுறாங்க. இப்ப நாம இந்த மாதிரி ஆகிப்போச்சே, மேலும் இந்த மாதிரி இருக்குது, குடும்பத்தோடு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேதனைப்படுறோம். இந்த வேதனை என்ன செய்யுது? நம்ம விஷயம் மாற்றி நாம இறந்த ஒரு படம் எங்க போறோம்? இங்க போயிடுறோம். அப்படி இல்லை, ஐயா அவரும் போயிட்டாரே, என் பிள்ளை இந்த மாதிரி இருக்குது, இதை எடுத்து வளர்த்து இது அதிகமானா நம்ம குழந்தை உடல்ல போய் ஆவியா போய் நம்முடைய கஷ்டத்தையும் நஷ்டம் உருவாக்கும். தொக்கி இருக்கிற ரூபாயை அல்லது சொத்தை பாதுகாக்கணும் சக்தி இல்லாமல் போயிடும். உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமாகுங்களா? இந்த இயக்க வேண்டிய நிலைகளை போயிடும். அதனால்தான் யமனிடம் வந்து சாவித்தி தன் மனைவி மீட்டவன். அப்படின்னா இந்த வாழ்க்கையில திருமணம் ஆயாச்சுன்னா கணவன் மனைவி எப்படி இருக்கணும், கணவன் மனைவி இருந்த அகசியம் அவன் எப்படி இருந்தான், வசிஷ்டர் அந்த போல எப்படி வாழ்ந்தான், அவங்க எல்லாம் சேர்த்து நளாயினி போன்று கணவன் மனைவியும் ஒருவர் ஒருவர் மதித்து நடந்தாங்க. அப்ப அதுல ரெண்டு உயிரும் ஒன்னா இருக்கு. இப்ப நாம மனித உடல் இருக்கும்போது தன் இனமான குழந்தைகள் உருவாக்குறோம். இந்த ரெண்டு உயிர் ஒன்றாகி இப்ப இந்த உடல்ல ஒளியாக மாற்றி கொண்டு போனது உயிர் தன் ஒளி அலைகளை தன் உணரும் குழந்தைகளாக மாற்றும். எந்த விஷயத்தையும் மாற்றி ஒளி சுடரா மாறும். அப்ப கணவன் மனைவி இதில் வந்த ஒரு கொடி இதுல எப்படி சந்தோஷமா வாழ்றாங்களோ இப்ப ஏகாந்த நிலை, அதான் ஏகாதசி அப்படின்னா 10வது நிலை, நாம் பிறவி இல்லாத நிலை ஏகாதசின்னு எனக்கு கொண்டாட சொல்றேன். ஏகாதசி இன்னைக்கு விரதம் இருக்கிறோம். எதை விரதம் இருக்கணும்? நம்ம வாழ்க்கையில சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை எல்லாம் இதெல்லாம் நீக்கி நாங்க பார்த்தவங்க எல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் பெறணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு தினத்துல என்ன செய்யணும்? இதையெல்லாம் எண்ணி அவங்க நல்லா இருக்கணும்னு எண்ணம்னா அன்னைக்கு அது விரதம். எது? மற்றவங்க வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதத்தெல்லாம் உருவாகிய அணுக்களுக்கு சாப்பாடு கிடைக்காம அதுக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடாது. அப்ப நல்ல அணுக்களுக்கு இங்க சாப்பாடு கொடுக்கணும். அதனால் விரதம் என்ன? யார் மேல இருக்கக்கூடிய பகமை, வீட்டுல இப்படி கஷ்டமாச்சு, வியாபாரம் மந்தமாயி போச்சு, என் வியாபாரம் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் நல்லமா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், எங்க மாமியார் மாமியார் வந்து எங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கா இருக்கணும், கணவன் மனைவிக்கு நாங்கள் சந்தோஷமா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரர் சொந்தக்காரர் ஏதோ சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி நஷ்டத்தை போகணும், அவங்களும் ஒரு தெளிந்த மனம் பெறணும்னு இப்படி எண்ணணும். இது என்ன செய்யறோம்? நாம கெட்ட உமிழ்நீர் நமக்குள்ள போறதில்லை, நாம் அணுக்களும் கிடைக்கிறதில்லை, அவங்களா ஏற்பட்ட அந்த அணுக்களுக்கு சாப்பாடு போகாம தடுக்கிறோம். இதுதான் ஏகாதசி விரதம் சொல்றதா தண்ணி. நீங்க மாச விரதம், ஏகாதசி விரதம், கடைசியில வைகுந்த ஏகாதசி அப்படின்னு அன்னைக்கு தினத்துல எல்லா உலகிலும் நான் யாரை பார்த்தா நான் இருக்கும்போது உணர்வு அந்த துருவத்தின்னு வைகுந்தம் போறோம். ஏகாதசி ஆகி அன்னைக்கு தினம் நம்ம சொர்க்கம் போகும் பாதை அங்க காட்டுறாங்க. இல்லை கோயில்ல இவ்வளவு தெளிவா காட்டுறாங்க, நாம் அதை புரிஞ்சுக்கிட முடியல. சொல்றது அர்த்தாச்சுங்களா? அதனால இப்ப நாம் அந்த வேதனைப்படுவரை பார்க்கிறோம். இந்த இடத்துல என்ன செய்யுது, நம்ம செல்போன்கள் எப்படி ரெக்கார்ட் பண்ணிடுறோம், மறுபடியும் அந்த நம்பர் தட்டினோன்னு வருது. அப்புறம் என்ன சரி, இதே செல்போன்ல அடுத்தவங்க யார் பேசுறான்னு ரெக்கார்ட் பண்ணி திருப்பி இது பண்றோம். இதே மாதிரி நம்ம கண் என்ன செய்து பதிவாக்கிறது, திருப்பி அவங்களை என்ன அந்த வேதனை நம்மளுக்கு தெரியுது. அவங்க என்னென்ன செய்தாங்களோ அந்த உணர்வு இப்படி நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணானே, அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணானே, இதெல்லாம் நியாயமா நான் நியாயத்தை பேசுறோம். ஆனா அந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணான்னு சொல்றோம். அப்ப அது நுகர்ந்த உணர்வுகள் நம்ம உடல் ரத்தத்துல கலந்து அணுவா போகும்போது என்ன செய்யுது, அந்த அணுக்கள் நம்ம உடல்ல பெருகிறது. அப்ப அந்த ரத்தத்துல வேதனை என்ற அணுக்கள் பண்ணா ரத்தம் போற பக்கமெல்லாம் நன்னா இருக்கல, நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குது, கால் வலிக்குது, இதெல்லாம் வரும். நம்ம தப்பு பண்ணல, இது அணுக்கள் பெருகிறது. நீங்க 4 நாளைக்கு வேதனைப்பட்டு பாருங்க, அந்த அணு ரத்தத்தை எடுத்து சோதிச்சு பார்த்தாங்கன்னா அதுல அணுக்கள் இருக்கும். அந்த விஷத்தன்மை கொண்ட நிலையோட போகும்போது சில நேரத்தில் இங்க மூச்சு திணறல் வச்சு அது வந்து இருதய நுரையீரல வலிக்கும், கல்லீரல வலிக்கும், அது அதே சமயத்தில் கிட்னியில ஒரு விதமான வலி வலிக்கும், இதயத்தில் வலிக்கும். ஏன்னா இந்த ரத்தம் பண்ணு இதெல்லாம் அந்த வலியை காட்டுது. அப்ப அதை என்ன செய்ய, ரத்தத்தை பரிசீலனை பண்ணி இங்கிருந்து மருந்து போட்டு பாக்குறாங்க விஞ்ஞான அடிப்படை. இது எதுல சாகுது, அதுக்கு தகுந்த மருந்து என்ன. முந்தி வேற இந்த ஸ்கேன் வச்சு பார்த்தா பொதுவா மருந்து கொடுப்பாங்க. இப்ப அந்த ரத்தத்தை பரிசீலனை பண்ணி அதுல எந்த விதமான ரூபமா இருக்கானு அதுக்கு இந்த மருந்து கொடுத்தா எப்படி அது மயக்கம் அடையுது, அல்லது அந்த முட்டையிடாம எப்படி தடுக்கிறது, அது மருடாகிறது எப்படி, இந்த ஒரு அணு போயிடுச்சு, அது மலடாகணும். அப்ப அது முட்டை எனர்ஜி பெருக்காது. இப்ப எனர்ஜி பெருக்கணும்னா அங்க கெடுதல் வர்றாது. இப்படி ஆராய்ச்சி பண்ணி, ஏன்னா ரொம்ப கடுமையாகி போச்சு, அதை கொல்லணும்னு விஷயத்தை கொடுத்தா நம்ம நல்ல அணுக்களும் அந்த விஷயத்தின் தன்மை ஆக போகும்போது கெட்டு போகுது. அப்ப அதை என்ன செய்யறோம், இந்த கெட்டது விளைவிக்காதபடி இந்த ரத்தத்துல அந்த அணுக்களும் மலடாக்கி மறுபடியும் முட்டையிடாதபடி தடுக்கிறாங்க. ஏன்னா நாம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கு. உயிர் இயக்கம் ஈசன், ஏற்படும் வெப்பம் விஷ்ணு, ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. ஆனா விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதா ராமன் அப்படின்னு சொல்றாங்க. நாம சந்தோஷமான நிலையில இருக்கும்போது அந்த உணர்வு நமக்குள்ள என்ன செய்யுது, உமிழ்நீரா மாறி நம் உடல் அது அணுக்களாக மாறுது. இந்த உயிரை போலவே அந்த அணு உண்டாகுது. அந்த சுவைக்கப்ப அந்த உணர்ச்சி தோன்றுது, அந்த எண்ணங்கள் வருது. அப்போ அந்த சந்தோஷமானதான் அந்த சீதா, அதுல இருந்து வரக்கூடிய உணர்ச்சி தான் எண்ணங்கள். அதான் சீதாராமன், ராமா சீதான்னு வராது சொல்றது. அப்போ இந்த உயிர் அந்த உணர்வு தன்மை ஆகும்போது அந்த எண்ணங்கள் வருது. இப்ப சொல்றவங்களுக்கு நல்ல அர்த்தமா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த நேரத்துல துருவ நட்சத்திரமான அந்த அகஸ்தியன் இந்த உலகை நிலையை அறிந்து கொண்டான். உங்க நினைவெல்லாம் அங்க கொண்டு போகும்போது என்ன செய்யுது, அதை நீங்க உமிழ்நீராக மாறி உங்க உடல் உள்ள அணுக்களுக்கு சேர்க்க இது உதவும். கூர்ந்து கவனிக்கும் போது ஒவ்வொரு சொல்லா சொல்லும் இருக்காடுல, அதாவது பக்கத்துல இது பதிவாயிட்டே வரும். ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் இது பதிவு செய்யும். உங்களுக்கு தெரியாம தான் வேதனைப்பட்ட உணர்வு உங்களுக்குள் பதிவாகுது. தெரிஞ்ச பதிவாகுது, தெரிஞ்சா நீ இதை செய்ய மாட்டேன் இல்லைங்களா? அப்ப அந்த உணர்வு இயக்கங்கள் இந்த நிலையம். அப்போ அதை நீங்க உங்கள்கிட்ட நம்ம சொல்லிட்டு வரோம், பதிவாக்குறோம். இதே மாதிரி சீதாராம அந்த எண்ணங்கள் வருது. அப்ப சந்தோஷமான செயலை சொல்றோம். ஆனா இந்த வேதனைப்பட்டவங்க வெறுப்படைஞ்ச பார்த்தோம்னா அந்த உணர்வு வாலி உயிரில பட்டவுடனே நம்மளுக்கு அந்த அதிர்ச்சி ஆகுது. நம்ம நல்ல குணங்கள் என்ன செய்யுது, இயக்க முடியுதான முடியல. நல்லதை நினைச்சு அந்த வேதனைப்படுறவங்கள பாக்குறீங்க, ஆனா உதவி செய்யறீங்க. அந்த வேதனை உங்க நல்ல கொண்டாட பாவமே இப்படி ஆயிப்போட்டானே அப்படின்னு தான் உங்களுக்கு தோணுது. இந்த உணர்வு என்ன செய்யுது, உமிழ்நீரா மாறி நம்ம ரத்தத்துல கலந்த உடனே இரணியன் இப்ப நல்ல குணங்களை கொள்ளுது. இப்ப சொல்றது உங்களுக்கு கடவுளின் அவதாரத்தில் மனிதன் ஆன பின் அது அந்த நரசிம்ம அவதாரமா இருக்கும்.
சொல்றது தெரிஞ்ச சூரியன் எப்படி இந்த விஷயத்தின் நன்மை பாதரசத்தால் மோதுதோ, இதே போல நம்ம உடல் எத்தனையோ உடல்ல தீமைகளை நீக்கி நீக்கி நாம் மனிதனாக உருவாக்கி நாம சாப்பிடுற ஆகாரத்தில் உள்ள நஞ்சை மலமாக மாற்றும். நஞ்சின் தெரிந்த பிற்பாடு நமக்குள் புகாம தடுக்கணும். தான் கார்த்திகேயா.